இன்று நிறைய கிறிஸ்தவர்கள், அதில் நிறைய பக்தர்கள், ஆனால் மிக குறைவான சீடர்கள். நாம் இயேசுவின் சீடர்கள் என்றால் அவர் கொடுத்த வழிமுறைகள், கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுதுதான் நாம் இயேசுவினுடைய சீடர்கள். நாம் இயேசுவிடம் வந்து சென்றோம் என்றால் சீடர்களாக இருக்க முடியாது. வந்து கேட்டதை உள்ளத்தில் இருத்தி தியானித்து வாழ்வாக்கி அவரை போல நடக்கிறேன் என்று வாழ்ந்தோம் என்று சொன்னோம் என்றால் வந்து நின்றவர்கள் சீடர்கள் என்பது உண்மையாக இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய பார்வையிலே தன் சீடர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கேயும் என் சீடர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்தவர்களாக வாழ்வதை விட கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்வதில் மிகவும் மாண்பு இருக்கிறது. மரியா கிறிஸ்தவளாக வாழ்ந்ததை விட சீடத்தியாக வாழ்வதிலே தான் அவள் கண்ணும் கருத்துமாக இருந்தார். எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து கிறிஸ்துவனுடைய பாதச்சுவடுகளை அடியொற்றி நடந்து இயேசுவின் தாய் என்பதை விட அவருடைய உண்மையானவள் என்பதிலே தான் அன்னை மன நிறைவும் மகிழ்ச்சியும் அடைகிறார்.